அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாகவே மிரட்டணும் அப்படின்னா என்ன செய்வாங்க அப்படின்னா, கத்தியை வச்சு கம்பை வச்சு அல்லது ஆளை தூக்கி கொண்டு போய் வேனில் வச்சு கடத்தி மிரட்டி ஒரு காரியத்தை சாதிப்பாங்க. இப்போ புதுசாக ட்ரெண்ட் ஆகி போச்சு, நாங்கள் இஸ்லாத்துக்கு மாறிடுவோம் நடவடிக்கை எடுக்கலைனா என்று சொல்லி இன்றைக்கு புதிதாக ஒரு யுக்தியை இவர்கள் எந்த யுக்தியை இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங்பரிவார கும்பல்கள் எந்த யுக்தியை கையில் எடுத்தார்களோ அந்த சங்பரிவார கும்பலுக்கு செருப்ப சாணில முக்கி அடிக்கக்கூடிய வகையில என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னாக்க, குஜராத் மக்கள் ஒட்டுமொத்தமாக அறிவித்திருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய செய்தி. ஏன்னு சொன்னாக்க, பொதுவாகவே இன்றைக்கு மீனாட்சிபுரத்தை நீங்க எடுத்துக்கங்க. மீனாட்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த மீனாட்சிபுரம் கிராமமே இஸ்லாத்துக்கு வந்துச்சு. 17 பேர் இறந்தாங்கல்ல, மதில் சுவர் இடிந்து விழுந்து, இந்த சாதி சுவர், அதுலயும் என்ன செஞ்சாங்க, அந்த கிராமமே கிட்டத்தட்ட அந்த வீடியோ கூட போட்டிருந்தோம், ஆயிரக்கணக்கில் பகிரங்கமா அறிவிச்சாங்க, நீ நடவடிக்கை எடுக்கிறியா இஸ்லாத்துக்கு மாறவா. இப்படி இன்றைக்கு இந்தியாவில் வந்து இவர்கள் செஞ்ச வேலை கர்வாபசி என்னன்னாக்கா, நீங்க வந்து தாய் மதம் திரும்புங்க என்று சொல்லி காசை கொடுத்து 2 லட்சம் 5 லட்சம்னு கொடுத்து இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்து இந்து மதத்துல சேர்ந்துருங்க என்று சொல்லி இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த மக்கள் லட்டு மாதிரி அல்வா மாதிரி இஸ்லாத்தை யாரும் எடுத்து சொல்லவே இல்லை. நீங்க செய்யற அடக்குமுறை, ஒடுக்குமுறை, அநியாயம், அட்டூழியம், இதனால் தான் இஸ்லாத்திற்கு சாறை சாறையாக வருகிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய செய்தி. இனி மிரட்டுறதுக்கு வேலையே கிடையாது. யாரும் இங்க கத்தியை வச்சு மதம் மாத்தவெல்லாம் கிடையாது, இஸ்லாமியர்கள் மாத்தவும் கிடையாது. இதுக்கு முன்னாடியும் மாத்தல, இதுக்கு பின்னாடியும் மாத்தல. இன்னைக்கு ஆட்சி யாரு கையில இருக்கு? அன்னைக்கு முகலாயர் கையில ஆட்சி இருந்துச்சு. 800 ஆண்டுகள் இந்திய நாட்டை முகலாயர்கள் ஆண்டார்கள். கத்தி முனையை காட்டி எல்லாத்தையும் மதம் மாத்திட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு ஆட்சி யாரு கையில இருக்கு? மோடி அமித்ஷா கையில இருக்கு. இப்ப நாங்களா அவன் கத்தியை காட்டினா புத்தி அவர்கள் தீட்டுகிறார்கள். நீங்க என்ன செய்யறீங்கன்னாக்க வலுக்கட்டாயமாக இங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்க. ஆனால் இங்க வலியக்க உள்ள வர்றாங்க, இஸ்லாத்துக்கு வர்றாங்க. இதுதான் நடக்குது. என்ன நடந்துச்சு அங்க அப்படின்னாக்க, குஜராத்ல அந்த மாநில குஜராத்தை யார் ஆள்றா? பிஜேபி தான் ஆளுது. குஜராத்ல யார் எம்எல்ஏவா இருக்கா? கித்தாபா ஜடேஜாங்கிறவர் தான் அங்க வந்து என்ன செய்யறாரு? கிரிக்கெட் வீரர் ஜடேஜா கிடையாது, அஜய் ஜடேஜா கிடையாது, பிஜேபி ஜடேஜா அவர் தான் வந்து எம்எல்ஏவா இருக்கிறாரு. அவர் மயம் என்ன பண்றாருன்னா, சஞ்சய்ங்கிற ஒரு தலித்தை ஏதோ பிரச்சனை உள்ள இருக்கு, பிரச்சனையில அடி அடின்னு அடிச்சிடுறாரு. அடிச்சவொடனே இவர் என்ன பண்றாருன்னா, எம்எல்ஏ பதவியை பயன்படுத்தி பட்டத்தை வச்சு நாங்க அவங்கள பயன்படுத்துவோம், நீங்க வந்து தாழ்ந்த சாதிக்காரவங்க, நாங்கெல்லாம் உயர்ந்தவங்க என்று சொல்லி அவரை இழுத்துட்டு போய் வண்டியில கூட்டிட்டு வச்சு அடி அடின்னு அடிச்சு நிர்வாணப்படுத்தி துப்பாக்கியெல்லாம் வச்சு மிரட்டி, என் பிள்ளையோட எம்எல்ஏ மயனோட நீ மோதுறியா என்று சொல்லி அவரை அசிங்கப்படுத்தினவொடனே அந்த தலித் சங்க தலைவர் யார் அப்படின்னா ராஜேஷ் சோலாங்கிங்கிறவர் தான் தலித் சங்கத்தினுடைய தலைவர் குஜராத்ல. இவர் காங்கிரஸ்காரர். சொல்லியிருக்கிறாரு, இப்படி நீ பண்ணிட்ட, இதுக்கு காரணம் என்ன, நாங்கெல்லாம் தலித்துங்கிறதுனால தானே எங்களுடைய தாலி அறுக்கிற, உன் தாலியே வேணாண்டான்னு சொல்லி ஒருத்தி கலட்டி வச்சுட்டு போவாள்ல, இந்த தாலி கழுத்துல இருக்கிறதுனால தானே இந்த நீ போட்டு கொடுமைப்படுத்துற. ஒரு கணவன் கொடுமைப்படுத்தினா இந்துக்கள் தாலிங்கிறது இஸ்லாத்துல இல்ல, இந்துக்கள் என்ன செய்வாங்கன்னாக்கா தாலியை கட்டின உடனேயே அவர் இவருக்கு கட்டுப்பட்டணும். என்ன கயருக்கு கட்டுப்பட்டது கணவனுக்கு கட்டுப்பட்ட மாதிரி. கணவன் என்ன கொடுமை வேணாலும் செய்வார், காரணம் கழுத்துல தாலி இருக்கும். ஏய், தாலியை வந்து சென்டிமெண்டல், இந்த சென்டிமெண்டல் கிடையாது அப்படிங்கிறத, இது மெண்டல் தான் என்பதை நிரூபிச்சு என்ன செய்வாங்கன்னாக்க தாலியை அத்தி வீசிட்டு போடா, நீ கொடுமைப்படுத்துற அடிமைப்படுத்துற, உன் தாலி வேணா நீனு வேணாம்னு சொல்லி தாலியை கலட்டி மூஞ்சில வீசிட்டு போற மாதிரி தலித்துகள் இந்த மதமும் வேணாம், ஏன்னா இந்த மதத்துல இருக்கிறதுனால தானே இங்க எங்க சாதியை சொல்லி நீ வந்து அடிக்கிற துன்புறுத்துற சகோதரத்துவமா பழக மாட்டுற. என்னையா ஒரு ரேஷன் கடையில அரிசி சீனி பருப்பு வாங்குற இடத்துல கூட ரேஷன் கடையில உள்ளவர் என்ன செய்யறாரு அப்படின்னாக்கா, இந்த குறிப்பிட்ட சாதியினர் இந்த நேரத்துல நீ என்ன வாங்கக்கூடாது, அரிசி வாங்கக்கூடாது, சீனி வாங்கக்கூடாது, இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது, என்ன வாங்கக்கூடாது என்று சொல்லி அடி, நீங்க வேணாம், நீங்க போங்க, நீங்க அப்புறம் வாங்க, நீ அப்ப உயர்ந்த சாதிக்கார ஆள் வந்தா அவருக்கு உடனே சீனி அரிசி பருப்பு, அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அரிசி பருப்பு சீனியில கூட சாதி பார்க்கக்கூடிய இந்த சனியன் இந்த மதத்துல சனியன் பிடிச்ச மதத்துல இருக்கணுமா என்று சொல்லி நாங்கள் ஆகஸ்ட் 15க்குள்ள நீ பதவி விலகல, நடவடிக்கை எடுக்கல, நாங்கள் ஒட்டுமொத்தமாக குஜராத்தில் உள்ள தலித் மக்கள் அனைவரும் இந்த ஏகத்துவ மார்க்கமான சமத்துவ மார்க்கமான சகோதரத்துவ மார்க்கமான இந்த இஸ்லாத்தை நாங்கள் ஒட்டுமொத்தமாக தழுவி கலிமா சொல்ல தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையாக, அதாவது பணிவாக தனிஞ்சு கீழே படுத்தா புள்ள இல்ல, துணிவாக சொல்லி இருக்கிறார்கள். நாங்க எச்சரிக்கையா விடுறோம், ஆகஸ்ட் 15க்குள்ள உன் மயம் மேல நடவடிக்கை எடுக்கணும், அரசாங்க நடவடிக்கை எடுக்கணும், இந்த எம்எல்ஏ மேல 2 பேரை இவர் பதவி விலக்கணும், இவரை முட்டிக்கு முட்டி தள்ளி சட்ட ரீதியாக தண்டிச்சு இவரை உள்ள போடணும். எங்களது தலித்து இதை இனத்தை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அப்ப நீங்க செய்யலைனாக்கா நாங்க இஸ்லாத்துக்கு மாறுவோம் என்று சொல்லி பகிரங்க அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கிறது. பாஜகவுடைய அந்த சித்தாந்தம் ஒரு சரியில்லாத காரணத்தினால இவர்கள் என்னத்தை சொன்னாலும் சரி, என்னத்தை செஞ்சாலும் சரி, இஸ்லாத்தை காட்டித்தான் நாங்க பல முஸ்லிம்களை காட்டி இஸ்லாம் சரியான மார்க்கங்கள்ல ஒரு தீவிரவாத மார்க்கம், அது வந்து அவங்களோட பழகாதிய பேசாதிய பார்க்காதிய என்று சொல்லி இவர்கள் இன்னும் சொல்ல போனா குஜராத்தில் உள்ள மக்களை பத்தி உங்களுக்கு தெரியும். என்ன இங்க உள்ள மற்ற மற்ற நன்றாக இஸ்லாத்தை முழுமையாக கடைபிடிப்பவர்களாகனாக்கா கிடையாது, அறகுறையா கடைபிடிக்கும் போது அதை பார்த்தே அவர்கள் இஸ்லாத்துக்கு மாறுவோம் என்று சொல்கிறார்கள். அவர்கள் அனைவரும் ஒரு 80% படிச்சு விளங்கி வந்தவங்களா இருக்க மாட்டாங்க.
அந்த பாரம்பரிய அடிப்படையில வணங்கி வந்தவங்களா தான் இருப்பாங்க. ஆனா சாதி எங்கேயுமே சாதி வேற்றுமை, இதை தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு, கையை கொடுக்கும்போது கையில கயரை வச்சு சாதியை தீர்மானிக்கிறது, கையை கொடுக்கும்போது சாதியை தீர்மானிக்கிறது, சாப்பிடும்போது தண்ணீர் அருந்தும் போது சாதியை தீர்மானிச்சு தண்ணி கொடுக்கிறது, இப்படியெல்லாம் எங்க உள்ள முஸ்லிம்களும் அந்த இஸ்லாம் கொஞ்சம் கடுகளவு அந்த ஈமான் இருக்கிறதுனால என்ன செய்வாங்கன்னாக்கா இந்த சாதியை மட்டும் அங்க இருக்கவே இருக்காது. மற்ற மற்ற சாத்திர சம்பிரதாயம் எல்லாம் மூட நம்பிக்கையெல்லாம் இருக்கும். அதை பார்த்துப்புட்டு அங்க போனா அன்பா பழகுறாங்க, பாசமா இருக்கிறாங்க. அதனால அங்க வந்து ஆட்சி யாரு கையில இருக்கு, அதிகாரம் யாரு கையில இருக்கு, பிஜேபி கையில இருக்கு. ஆனா அங்க இஸ்லாமிய மக்கள் இஸ்லாத்தை வந்து எடுத்து சொல்லவே இல்லை. அவருடைய வாழ்க்கை நெறியை பார்த்து அவர்கள் பழகுவதை பார்த்து நாங்கள் இஸ்லாத்தை தழுவ போகிறோம் என்று தலித் சமூகத்தினர் தர்மடி கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன பண்ண, ஏன்னா நம்ம இதுக்காகத்தானடா நம்ம இந்து நாடா அறிவிச்சிருவோம், இந்து ராஷ்டிராவை நாங்கள் உருவாக்குகிறோம், ஒரே நாட்டு ஒரே தேசம் அப்படின்னு சொல்லி மோடியிலிருந்து அமித்ஷால இருந்து இந்த நாட்டை அப்படி மோகன் பகவத் கூட என்ன செய்யறாருனாக்கா தமிழ்நாட்டுக்கு வந்து வழக்க பார்க்கிறாரு, கோயம்புத்தூர்ல வந்து உரை நிகழ்த்தி இருக்கிறாரு. அப்ப இந்த அளவிற்கு இந்து மதத்தை பிடிக்கணும், இந்து மதத்திலிருந்து யாரும் வெளியில போயிடாதீங்க, தயவு செஞ்சு ஐயா உங்களுக்கு சொத்தை தரோம், சுகத்தை தரோம், வீட்டை தரோம், காசை தரோம், பணத்தை தரோம், சலுகையை தரோம், உரிமையை தரோம். ஐயோ நீ என்னத்தை வேணாலும் கொடு, மரியாதையை கொடுப்பியா? மரியாதை எங்களுக்கு கொடுப்பியா? மரியாதை கொடுக்க மாட்டியே, அப்படி எங்களுடைய மானத்தை நீ வாங்குறிய, இப்படி இருந்தா உன் மதத்துல நான் எப்படி இருக்கிறது? எங்களுக்கு இங்க வந்து சம உரிமை இல்லையே, சமத்துவம் இல்லையே, சகோதரத்துவம் இல்லையே, அப்ப நீ ஓட்டுக்காக எங்களை பயன்படுத்துகிறாய் என்பதை அந்த மக்கள் தெள்ளத் தெளிவாக அறிந்து விட்டார்கள். ஆகையால இவர்களுடைய அனைத்து திட்டங்களும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தவிடுபொடி ஆக்குவான் என்பதுதான். அவர்களுடைய கரங்களை வைத்து விரலை வைத்து அவர்களுடைய கண்ணையே அல்லாஹ் குத்துவான் என்பதுதான் இதிலிருந்து நாம் அறிய வேண்டிய செய்தி. வாஹிரதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.